இன்று நடைபெற்ற விளையாட்டு போட்டியில் கலந்த ஐயாவின் பிள்ளைகள் அனைவருக்கும், வெற்றி பெற்ற ஐயாவின் பிள்ளைகள் அனைவருக்கும் பரிசு இப்பொழுது வழங்கப்படும். ஒவ்வொரு விளையாட்டும் பெயரை சொல்லி முதல் பரிசு, இரண்டாவது பரிசு சொல்லுபவர்கள் மட்டும் வரிசையாக வந்து வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு எதுயா? முதல் பரிசு என்ன பரிசு இது?
பால் பாசிங் கேம்க்கு பெண்கள், சாரி, குழந்தைகள் அபிராமி, சுகப்பிரியா, யுவஸ்ரீ.
ஆ, இந்தாங்க. ஆ,
முதல் பரிசு அபிராமி,
முதல் பரிசு ஆ அபிராமி. ஆ,
இரண்டாவது பரிசு சுகப்பிரியா, மூணாவது பரிசு யுவஸ்ரீ.
யுவஸ்ரீ, யுவஸ்ரீ உடனே வாங்க. யுவஸ்ரீ.
Okay okay. Ball passing boys Kathir Kumaran. முதல் பரிசு கதிர்குமரன், இரண்டாவது பரிசு அஜய்,
அஜய், அஜய் வாங்க.
இரண்டாவது பரிசு அஜய், மூணாவது பரிசு சரண்.
சரண், சரண் வாங்க. சரண்,
சரண் யாரு? மூணாவது பரிசு சரண்.
சரண், சரண் யாரு? அவன் தம்பி தான் வரணும். சரண்னா வா, இல்லைன்னா ரெண்டு பேரும் கூப்பிட்டு அனுப்புங்க, பிறகு பாத்துக்கலாம். ரவுண்ட் பண்ணி வைமா, ரவுண்ட் பண்ணி வை. அப்படி இப்படி இப்படி.
பலூன் கப் கேர்ள்ஸ் முதல் பரிசு அதிஷா,
அதிசா, அதிசா வாங்க. ஆ, வா.
இரண்டாவது பரிசு ருக்மணி,
ருக்மணி. ஆ,
மூணாவது பரிசு ஹர்ஷா, டிசி ஹர்ஷா. அடுத்த போட்டி பலூன் கப் பாய்ஸ்.
பின்னாடி கொஞ்சம் விலகி நில்லுங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க ப்ளீஸ், தயவு செய்து.